நீங்க ஒரு மடத்துக்கு போறீங்க, அங்க ஏதோ வழிபாட்டுக்கு போறீங்க, போறவர் அப்படி போயிட்டு பேசாம வர வேண்டியதானே? இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு ஒரு டீ கடையில போய் 1 மணி நேரம் தர்ணா. இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. நீங்க என்ன மேல இருந்து குதிச்சுவீங்களா? இல்ல நீங்க என்ன மேல இருந்து குதிச்ச இறை தூதரா? என்ன 50 பேர் நின்று இருந்தாங்க, நீங்க 17 பேர் மேல மட்டும் வெளியில வர முடியாத, ஜாமீன்ல வர முடியாத கேஸ். நான் என்ன கேட்கிறேன், உங்களை எதுக்குறது என்ன அப்படி ஒண்ணு தேச துரோக குத்தமா? உள்துறை அமைச்சகம், ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு ஃபோன் பண்ணுங்க, உடனே பிரதமர் அலுவலகத்துக்கு ஃபோன் போடுங்க, எனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுங்க, ஐயோ அம்மம்மா ஐயோ அம்மம்மா அப்படின்னு கதறி இருக்காரு. நாங்க எதுக்குற எதிரி இந்த நாட்டிற்கு கேடானவர்கள்ன்ற புரிதல் எங்களுக்கு தெளிவா உண்டு. நாங்க வாசிக்கிற ஆளுங்க, வாட்ஸ்அப்ல வர்ற வாந்தியெல்லாம் படிச்சுட்டு அதை வதந்தியா கிளப்புற அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது. வணக்கம் தோழர்களே. ஆளுநர்கள்னாலே பஞ்சாயத்துன்னு ஆயிப்போச்சு. இன்றைக்கு RSS BJP சங்க பரிவார் கும்பல் RSS கும்பலை எல்லாம் ஆளுநராக்கி அனுப்பியிருக்கு. அதுவும் எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களில் எல்லாம் இதுங்க பூரா உட்கார்ந்துட்டு அல்சாட்டியம் பண்ணிட்டு பேரலா ஒரு கவர்மெண்ட்டை நடத்தி நல்ல புடனையிலே அடி வாங்கிட்டு கிடக்குங்க. இதே கும்பல் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் நவதுவாரங்களை மூடிக்கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். ஏன்னா மணிப்பூர்லாம் உதாரணம். இவ்வளோ பற்றி இருந்தா இந்நேரம் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டு புதுசா தேர்தலே வந்திருக்கும். ஆனா 6 மாசம் ஒரு கலவரமும் ஒரு பயங்கரவாதமும் அப்படியே கடூரமா நடந்துட்டு இருக்கு. ஒரு இனத்தை அழிச்சிட்டு இருக்கான், வேடிக்கை பக்கதான் அங்க இருக்கிற கவர்னர். ஆனா தென்னிந்தியாவில பாருங்க, அது கேரளா, tamilnadu, தெலுங்கானா, கர்நாடகா எல்லா இடத்துலயும் பாருங்க, எதிர்கட்சி ஆளுற மாநிலங்கள்ல ஃபுல்லா ஆளுநர்கள் அடி வாங்கியே சாகுதுங்க. ஆளுநர்கள் போடனிலே மிதி வாங்கி சாகுறாங்க. அப்படி சமீபத்துல அசிங்கப்பட்டு நின்னது யார் அப்படின்னா arif mohamed khan. யார் அந்த arif mohamed khan? கேரளாவுடைய ஆளுநருங்க. சொந்த இனத்துக்கே சூனிய வச்ச ஒரு கும்பல்ல இருக்கிற ஒரு ஆளு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம தான் பிறந்த இனம் அழிக்கப்படுறத வேடிக்கை பார்த்துட்டு பதவியில சொகுசா உட்காந்துக்கிட்டு RSS கால் கழுவிக்கிட்டு இருக்கிற ஒரு ஜென்மம் அவரு. நாமெல்லாம் அவரை பேசுறதுக்கு தகுதியான ஆளே கிடையாது. ஆனா அரசியலை பேசணுன்றக்காக பேசுறோம். ரொம்ப மோசமா கேரளாவுல போறவங்க வரலாம் புடங்கடி வாங்கிட்டே இருக்காரு. நேத்து என்ன நடந்து போச்சு? SFI student, இந்திய மாணவர் சங்கம், உங்களுக்கு தெரியும். SFI அப்படின்னு கொடியை பிடிச்சி போராட்டம் நடத்திட்டு இருப்பாங்க. எந்த விதமான சமூக போராட்டம் இருந்தாலும் முன்னாடி நிற்பாங்க. நான்லாம் SFIல இருந்து வளர்ந்தவதான் அரசியலுக்குள்ள. மாணவரா இருக்கும்போது மாணவர் சங்கத்துல தலைவரா வளர்ந்துதான் இன்னைக்கு அரசியலுக்குள்ள நான் வந்திருக்கேன். அப்ப மாணவர் சங்கம் ஒரு மிகப்பெரிய அரசியலை ஆளுமையை நம்ம கத்துக் கொடுக்கும். இங்க என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நம்ம ஆளுநர் அப்படியே நான்லாம் அப்பயே அப்படி அப்படின்னு இருக்காரு. 50 சின்ன பசங்க சேர்ந்து கதற விட்டுருக்கானுங்க, பதற விட்டுருக்கானுங்க, ஓட விட்டுருக்கானுங்க. ரோட்ல உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ற அளவுக்கு ஆளுநரை கிளப்பி விட்டுட்டு போயிருக்கானுங்க சின்ன பசங்க.
பாவங்க ஆளுநர், நமக்கு வயசாயிடுச்சு, ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கோம். சின்ன பசங்க கருப்பு கொடி காட்டுறானுங்க, கெத்தா அதை கிராஸ் பண்ணி போயிட வேண்டாம். அங்கே போய் நின்றுக்கிட்டு டேய் நான் வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லலாமா? அசிங்கம் இல்லை? இன்னைக்கு அப்படிதான் அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு. அவர் தனக்குத்தானே பாதுகாப்பு இல்லை என்று கருதியனால் கதறி குமித்து ஆடி ஓடியதால் ஒன்றிய அரசு Z+ பாதுகாப்பு அவருக்கு வழங்கியிருக்கு. இதாங்க இன்னைக்கு நம்ம பேச போறோம். நீங்க இந்த ஆளுநர் arif mohamed khan இருக்கார்ல, அவருக்கும் அந்த மாநிலத்தினுடைய pinarayi vijayan முதலமைச்சர் உங்களுக்கும் எப்பவுமே மிகப்பெரிய வார் நடந்துட்டு இருக்குங்க. அந்த மாநிலத்துக்குள்ள எந்த நல்ல காரியம் மக்களுக்கு நடந்துடக்கூடாதுன்னு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு பீஸ் தான் இவர். பல்கலைக்கழகங்களை யாரை நியமிக்கணும், யாரை போடணும், யாரெல்லாம் உள்ள இருக்கணும்னு திரும்ப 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 அதிகார திமிர் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் இந்த ஆரிஃப் கான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அமைச்சர் ஒரு பேராசிரியரை போடுறாரு. பேராசிரியரை போட்ட உடனே அவரை நீக்க சொல்லி இவர் ஒத்த கால நிக்கிறாரு, நான் தான் போடுவேன்னு. போங்கடா நொட்டாங்கையில தட்டிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களே. ஆனா என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, ஆரிஃப் கான் மூலமாக கேரளா பல்கலைக்கழகங்கள் முழுவதும் சிண்டிகேட் மெம்பரா, அதாவது அந்த பல்கலைக்கழகத்தை ஆளக்கூடிய குரூப், அந்த சிண்டிகேட் மெம்பரா RSS காரனை ஃபுல்லா உள்ள போட்டு நிரப்பிட்டு இருக்கு இந்த பீஸு. இதனாலதான் அங்க இருக்கிற மாணவர் சங்கம் இவர் எங்க போனாலும் இவர் கருப்பு கொடி காட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த பகுதிகளில் இருக்கிற அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இருக்கு இல்லையா, அந்த கல்லூரிக்குள்ளேயும் போய் இந்த சங்க பரிவார் கும்பல் இருக்குல்ல, விஸ்வ இந்து பரிஷத்து, பஜ்ரங் தள, அது இதுன்னு லொட்டு லொஸ்க்குன்னு சங்க பரிவார் கும்பல் இருக்கு இல்லையா, அவங்களையெல்லாம் உள்ள இறக்கி விட்டு டாமினேட் பண்றாங்களா காலேஜுக்குள்ள. அதையும் அடிச்சு ஓட விட்டுருக்கானுங்க SFI தோழர்கள். இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இன்னைக்கு கொல்லம் பகுதி வழியா ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு இருக்காரு நம்ம ஆரிஃப் கான். ஆசிரமத்துக்கு போகும்போது அந்த பகுதியில் இருக்கிற இந்திய மாணவர் சங்க தோழர்கள் ஒரு 50க்கும் மேற்பட்டவர்கள் கருப்பு கொடி காட்டுறாங்க இவருக்கு, ஆரிஃப் கானுக்கு. ஆரிஃப் கான் என்ன பண்ணணும், அந்த கருப்பு கொடியை பார்த்துட்டு கமுக்கமா போயிருக்கணும். இவர் காரை விட்டு இறங்கி என்ன பண்ணிடுவீங்க நீங்க பாத்துக்கலாம், யார் நீங்க, நான்லாம் எப்ப அப்பயே அப்படி தெரியுமா அப்படின்னு சத்தாயிச்சிருக்காரு. இது ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, ஏற்கனவே கேரளாவினுடைய தலைநகரமா இருக்கிற திருவனந்தபுரத்துல இவர் போனப்ப இந்திய மாணவர் சங்கம் இவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, கருப்பு கொடி போராட்டம் நடத்துறாங்க. அன்னைக்கு இதே தான் பண்ணாரு. காரை விட்டு இறங்கி வெளியே போய் ரத்தக்கரை படிந்தவர்களை வாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டுருக்காரு. <laughs> யாரு யாரை பார்த்துங்க சொல்றது ரத்த கரை படிஞ்சவங்கன்னு? உங்க வரலாறே ரத்தக்கரை படிஞ்சது, உங்க வரலாறே கேவலமான சில்லறத்தனமான வரலாறு. வெள்ளைக்காரனுக்கு பூட்ஸ் நக்கி விட்டீங்க, கொள்ளக்காரங்களோட சேர்ந்து கும்மி அடிச்சிங்க, காந்தியவே படுகொலை பண்ணீங்க, இங்க இருக்கிற மக்களை மதத்தை சொல்லி பிரிச்சிங்க, இந்து மதத்திலே ஏழையா இருக்கிறவனும் ஒடுக்கப்பட்ட சாதியும் பழங்குடிகளையும் கேவலப்படுத்துனீங்க, அவங்களெல்லாம் ஓரங்கட்டி படிக்க விடாம வச்சீங்க, பொருளாதாரமா முன்னேற விடாம தடுத்தீங்க.
ரத்த கரை படிஞ்சதுன்னா கேவலமா மக்களை அழித்து ஒழித்து ரத்த கரை படிஞ்சது நீங்க. நாங்க இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணி செத்தவர்களுடைய பேரம்பேத்திங்க. எங்க கையில இருக்கிற ரத்தம் தியாகத்தினுடைய அடையாளம். 22 வயசுல தூக்கு கயிறுல தொங்குனவங்க கம்யூனிஸ்டுகள். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக கொத்து கொத்தா செத்தவங்க கம்யூனிஸ்டுகள். இந்த நாட்டை வழி நடத்தணுன்றதுக்காக ஆயிரக்கணக்கான தோழர்கள் தங்களுடைய ரத்தத்தை சிந்திருக்காங்க, தங்களுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்காங்க. வெள்ளைக்காரன் அடிச்சு தூக்குல ஏத்திக்கிட்டே இருந்த கம்யூனிஸ்டுகளை. இந்த வெள்ளைக்காரங்கிட்ட கால் நக்கி கொடுத்த நீங்க எங்க? தூக்குல தொங்கி இந்த நாட்டுக்காக செத்து போன கம்யூனிஸ்டுகள் எங்க? ரத்த கடை பறிஞ்சதுன்னு ஐயா சொல்லிட்டு போவாரு. நாங்க உட்காந்து இது அன்னைக்கு அப்படிதாங்க இறங்கி போய் நின்னுன்னு போ அன்னைக்கு அசிங்கப்படுத்தி அனுப்புனாருங்க சின்ன பசங்க. எல்லாம் காலேஜ் படிக்கிற பசங்க. உங்க வயசுக்கு போய் இறங்கி போய் நின்று சத்தாயிச்சுட்டு இருக்கலாமா? இன்னைக்கு அப்படிதான் நடந்து போச்சு. நீங்க ஒரு மடத்துக்கு போறீங்க, அங்க ஏதோ வழிபாட்டுக்கு போறீங்க, போறவர் அப்படி போயிட்டு பேசாம வர வேண்டியதானே. இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு ஒரு டீ கடையில போய் 1 மணி நேரம் தர்ணா. டீ கடையில போய் உட்காந்துட்டாரு. இந்த பிளாஸ்க்ல கொண்டு வந்த டீயை குடிச்சிட்டாரு. குடிச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. நீங்க அந்த பசங்க மேல வழக்கு பதிஞ்சா ஒழிய நான் இங்க இருந்து போக மாட்டேன். இது எவ்வளோ பெரிய ஜனநாயக மீறல், இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. நீங்க என்ன மேல இருந்து குதிச்சுவீங்களா? இல்ல நீங்க என்ன மேல இருந்து குதிச்ச இறை தூதரா? இல்ல கொம்பு முளைச்சிருக்கா உங்களுக்கு? மிஸ்டர் ஆரிஃப் கான், நீங்கெல்லாம் நாங்களாம் பேசுறது கூட தகுதி இல்லாத ஒரு ஆளு. கொம்பா முளைச்சிருக்கு. ஏன்னா உங்களெல்லாம் பார்த்து போராட்டமே பண்ணக்கூடாதா? தமிழ்நாட்டுக்குள்ள உங்க G 56 inch மோடியவே அடிச்சு ஓட விடுறவங்க நாங்க. நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது ஆரிஃப் கான், நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது எங்களுக்கு. அதுல இறங்கிக்கிட்டு அவ்வளவு அல்சாட்டியம் பண்ணியிருக்கீங்க. அதுலயும் சொல்லியிருக்காரு, என்ன 50 பேர் நின்று இருந்தாங்க, நீங்க 17 பேர் மேல மட்டும் வெளியில வர முடியாத, ஜாமீன்ல வர முடியாத கேஸ். நான் என்ன கேட்கிறேன், உங்களை எதுக்குறது என்ன அப்படி ஒண்ணு தேச துரோக குத்தமா? உங்களை எதுக்குறது தாங்க தேசத்துக்கு செய்யற நன்மையே. தேச துரோக குத்தமா பண்ணிட்டாங்க SFI மாணவர்கள். அப்படி உட்கார்ந்து அப்படி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றது. இவர் பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரா 1 மணி நேரம். உட்காரும் போதே தன்னை கீழே இருக்கிற அதிகாரிகளை கூப்பிட்டு உடனே வந்து உள்துறை அமைச்சகம், ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு ஃபோன் பண்ணுங்க, உடனே பிரதமர் அலுவலகத்துக்கு ஃபோன் போடுங்க, எனக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுங்க, ஐயோ அம்மம்மா, ஐயோ அம்மம்மா அப்படின்னு கதறி இருக்காரு. மனுஷன் உண்மையிலே கதறாரோன்னு பயந்துட்டானுங்க. கேரளால வேறயா, ஒத்தாளா நின்று ஓட விடுற ஊரு வேற, சேட்டைங்க சும்மா செதச்சு விட்டுருவானுங்க. அதுலயும் communist சேட்டைங்கன்னா சேட்டையே பண்ண முடியாது, தூக்கி போட்டு மிதிப்பானுங்க. இங்க பார்த்தா சின்ன பசங்க வேற வந்து பாருடான்னு நின்னுட்டானுங்க. ஐயோ நாங்க மேல சொல்ல Z+ என்னவா Z+ பாதுகாப்பு.
இந்த பயம் இருக்கணும் மிஸ்டர் ஆரிஃப், இந்த பயம் இருக்கணும். ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணி, அதுவும் கல்லூரியில படிக்கிற மாணவர் சங்கத்துல இருக்கிற சின்ன பசங்க ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கே நீங்க அலறிக்கிட்டு ஓடி இருக்கீங்க. அதுக்கே பயந்து நடுங்கி Z+ பாதுகாப்பு கேட்டு வாங்கிக்கிட்டு பாதுகாப்பா உட்காந்துருக்கீங்க. ரொம்ப சிரிப்பா இருக்கு மிஸ்டர் ஆரிஃப் கான், ரொம்ப சிரிப்பா இருக்கு. ஒரு சின்ன பசங்க நின்று உங்களை ஓட விட்டுருக்கானுங்க, ஒன்றிய அரசை அலற விட்டுருக்கானுங்க, காவிகளை கதற விட்டுருக்கானுங்க. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம இறங்கி நின்னு. இல்ல என்ன தெரியுமா, கேஸ் போட்டோடனே பயந்துருவாங்கன்னு இவருக்கு நினப்பு. 90களினுடைய கடைசியில நாங்களும் தான் கல்லூரி படிச்சோம், நாங்களும் SFIல இருந்தோம், அடிச்சு ஓட விட்டோம் அந்த காலத்துல. அப்பையும் நாங்க கேஸ் வாங்கினோம், அப்பையும் அரெஸ்ட் ஆனோம். அதுக்கெல்லாம் 5 ஆளுங்க நாங்க கிடையாது. நாங்க எதுக்குற எதிரி இந்த நாட்டிற்கு கேடானவர்கள்ன்ற புரிதல் எங்களுக்கு தெளிவா உண்டு. நாங்க வாசிக்கிற ஆளுங்க. வாட்ஸ்அப்ல வர்ற வாந்தியெல்லாம் படிச்சுட்டு அதை வதந்தியா கிளப்புற அளவுக்கு முட்டாள்கள் கிடையாது. ஆரிஃப் கானுக்கும் pinarayi vijayan அவர்களுக்கும் அரசுக்கும் பயங்கர முட்டுதல. இந்த பயத்துலதான் போன ஒரு 4 நாளைக்கு முன்னாடிங்க, அநேகமா 3 நாளைக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், சட்டமன்ற கூட்டத்தொடர்ல கொள்கை விளக்க அறிக்கை படிக்கணும் ஆளுநர். ஆளுநர் கொள்கை விளக்க அறிக்கை படிப்பார்னு பார்த்தா 80 செகண்ட்ல பேச்ச முடிச்சு உட்கார்ந்துருக்காரு. 80 பக்க அறிக்கை வாசிக்கவே இல்லை. அப்படி பயம், இவரை வாசிக்கலைன்னா நமக்கு என்ன கொள்கைன்னா மக்களுக்கு போகாதான் என்ன? இதுங்க வாசிக்காத வரைக்கும் கொள்கைக்கு அசிங்கம் இல்லை, இல்லது கொள்கைக்கு கரைபடியாது. இந்த கும்பல்லாம் அப்படிதான், சோத்துக்கு ஜிங்கி அடிக்கிற கும்பல், இதுக்கெல்லாம் ஓரமா தூக்கி போட்டுறணும். ஆனா RN Ravi பரவாயில்லைங்க, நம்ம அடிச்சா வாங்கிட்டு போவாருங்க, இது மாதிரி கதற மாட்டாருங்க. ஏன்னா மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்து பட்டமளிப்பு விழாவுக்கு போனார்ல, அப்ப நம்ம தோழர்கள் வெளியே நின்று பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அன்னைக்கு அமைதி அவர் பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டாரு. போன மாசம் இங்க பெரியார் யூனிவர்சிட்டிக்கு போனாரு சேலம், அங்கேயும் நம்ம ஆளுங்க கருப்பு கொடி காட்டி அடிச்சு ஓட விட்டானுங்க. அங்கேயும் வந்தாரு. சிதம்பரம் போனாரு, அங்கேயும் நம்ம ஆளுங்க அடிச்சு ஓட விட்டாங்க. தர்மபுரம் ஆதீனம் போனாரு, அங்கேயும் நம்ம ஆளுங்க அடிச்சு ஓட விட்டாங்க. போறதெல்லாம் புடனில் அடி வாங்கினாலும் நம்ம ஆளுநர் RSS Ravi ரொம்ப நல்ல மனுஷங்க. எம்டி அடி வாங்கினாலும் அப்படி அடக்கமா ஒடுக்கமா ஒரு வாட்டுக்கு போயிடுவாருங்க. இந்த பீஸ் மாதிரி அடி வாங்கிட்டார், நிப்பாரு ரோட்ல நின்றுக்கிட்டு அடி வாங்கிட்டு ஐயோ உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு குண்டர்களை pinarayi vijayan ஏவி விடுகிறார். மாணவர்கள் உங்களுக்கு குண்டர்களா? ABVPன்னு ஒண்ணு இருக்கே, அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்து, அவன் தான் குண்டன். நேத்தி நேரம் போய் பூனே யூனிவர்சிட்டியிலக்குள்ள நுழைஞ்சு மாணவர்களை அடிச்சான் பாருங்க 4 நாளைக்கு முன்னாடி, அவன் தான் குண்டன், அவன் தான் ரவுடி. இங்க போய் JN யூனிவர்சிட்டிக்குள்ள துப்பாக்கி எடுத்து சண்டை போட்டான் பாருங்க, உங்க அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்து இருக்குல்ல ABVP, அதான் உங்க மாணவர் சங்கம், அது பண்ற ரவுடித்தனத்தை நான் சொல்லவா? அவன் தான் ரவுடி, அவன் தான் கரப்பட்டவன், அவன் தான் இந்த நாட்டுக்கே கேடு கட்டத்தனமா இருக்கக்கூடிய ஆளுங்க. ஆனா மாணவர் சங்கத்து பிள்ளைங்க மக்களுக்காக களத்துல நின்று உசுர கொடுக்குறவன், மக்களுக்காக களத்துல நின்று கொடியை வெள்ளை கொடியை ஏந்தி நிக்கிறவன், சும்மா வந்து இங்க வந்து உருட்டக்கூடாது. நமக்கு என்ன, அஞ்சாறு சின்ன பசங்க சேர்ந்து ஆரிஃப் கான் என்கிற ஆளுநரை ஓட ஓட விரட்டி இருக்கிறார்கள். அவரே அசிங்கப்பட்டு இன்னைக்கு உள்துறை மந்திரி வரையும் பேசி Z+ வாங்கினது மூலமா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, ரொம்ப பயந்து தான் போயிருக்காரு போல இருக்கு. அப்படிலாம் பயப்படாதீங்க மிஸ்டர் ஆரிஃப் கான், எங்களுக்கு அரசியல் தெரியும், நாங்கள் அனாவசியமாக யாரையும் துன்புறுத்த மாட்டோம். Don't worry, பயப்படாம இருங்க.